மேடை இங்கே உருவாகியிருக்கு. ஒரு ஆலமரத்துக்கு வேர்கள் மாதிரி ஒரு பெரிய ஆலமரம் விருட்சமாக இந்த மேடை இன்றைக்கி வந்து தோன்றியிருக்கு அப்படின்னா அதோட விழுதுகள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. அந்த மாதிரி பின்னாடி இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா என்னோட நண்பர்கள், முன்னாள் ஆசிரியர் கோபிநாத் திருப்பநாசம் உங்களுக்கு தெரியும், இங்கே பணியாற்றவர் தான். அதே மாதிரி நம்ம தருமராஜ் ஆசிரியர் வந்து பட்டதாரி ஆசிரியர் அங்கே கரூரில் வேலை பார்க்குறார். இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு முன்னாடியே இந்த கலபம் ஸ்கூலுக்காண்டி மறைமுகமாக உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட சேர்ந்து எல்லா விஷயங்களுக்கும் மதுரை பயணமாக இருக்கட்டும், மதுரையெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10-15 பயணம் போயிட்டு வந்துட்டோம். இந்த ஆண்டு விழா எப்படி திட்டமிடலாம், எப்படி கொண்டு போகலாம், எப்படி நல்லா கொண்டு போகலாங்கிற மாதிரி எல்லா ஐடியாக்களும் எல்லா திட்டங்களும் நண்பர்கள் வட்டாரம் நாங்கள் அடிக்கடி பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் ஆசிரியர்களை பணியாற்ற இந்த என்எம்எம்எஸோட வெற்றி வந்து என்னோட வெற்றி கிடையாது. இங்கே பணியாற்றிய அந்த ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, எல்லாரோட கூட்டுமுயற்சி இருக்குது. அப்போ கூட என்னோட பணியாற்றக்கூடிய ஐயப்பன் சார் இருக்கார். அவர் மாதிரி ஒரு ஆளை இன்னொரு தடவை பார்க்க முடியாது. அவரோட உழைப்பு வந்து பெரிய ஒரு மலை மாதிரி உள்ளது. அது மறைமுகமாக இருக்கும். அவ்வளோ ஒரு உழைப்பு இந்த ஸ்கூலோட ஒட்டுமொத்த பெரிய, அடிக்கடி நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு பெரிய இந்த ஸ்கூலோட தூணே அவர் தான், ஐயப்பன் சார் தான். அவர் இல்லைன்னா இந்த எல்இடி ப்ரோக்ராம்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட 2 மாதமாக உழைச்சிருக்கார் அவரும். இதோட திங்கிங்லாம் வந்து பெரிய பெரிய விஷயம், பெரிய உழைப்புகள் பின்னாடி இருக்குது. அந்த உழைப்போட ஒரு மொத்த ஒரு ப்ராடக்டாக தான் இப்போ இன்றைக்கி வந்து எல்லோரும் பார்த்துருக்கிறீங்க. அந்த வகையில் வந்து என்எம்எம்எஸ்க்கோட கூட்டு முயற்சியில் முன்னாள் ஆசிரியர் இந்த ராசாக்கா டீச்சர் இருக்கிறாங்க. சோசியல் ஃபுல்லாக அவங்க தான் நடத்துனாங்க. அவங்களோட முழுக்க முழுக்க அவங்களோட சோசியலுக்கான பங்கு அவங்க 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 கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மேக்ஸ் ஜெயராணி டீச்சர் வந்தாங்க, அவங்க முழுக்க முழுக்க உழைச்சிருக்காங்க, அவங்களும் இடைப்பட்டதை உழைச்சிருக்காங்க. ஆசிதா அம்மா இப்போ வந்தாங்க, கடைசி நேரத்தில் வந்தாங்க. என்எம்எம்எஸ்க்கு அவங்க வந்து கடைசி நேரத்தில் அவங்க கொடுத்த உழைப்பு வந்து சொல்ல முடியாத அளவு பெரிய டீம் ஒர்க்கு. ஒரு அச்சீவ்மெண்ட்டை அடையணும் அப்படின்னா வந்து சர்வசாதாரணமாக வந்து அடைய முடியாது. அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறத சொல்கிறேன். அதே மாதிரி சுகுணா டீச்சராக இருக்கட்டும், ஐயப்பன் சாராக இருக்கட்டும், ஒவ்வொரு நேரத்துலையும் ஏதோ ஒரு வகையில் அவங்க பதிலீடு ஒரு ஈடு கொடுத்துட்டே இருப்பாங்க. நான் என்எம்எம்எஸை கவனிக்கிறேன், அந்த பிள்ளைகளுக்கான அந்த பாடத்திட்டத்தை நான் கொண்டு போகிறேன் அப்படின்னா அவங்க மற்ற மற்ற வேலைகளை சார் நீங்கள் பாருங்கள் சார், நாங்கள் இதை பார்த்துக்குறோம். ஏன்னா நான் ஒரு வேலை பார்க்கும்போது இன்னொரு வேலை வந்து இடிக்கும், அப்படியே இருக்கும், அப்படியே பெண்டிங்கில் இருக்கும், நான் பார்த்துக்கிறேன் சார், நீங்கள் என்எம்எஸை பாருங்கள் சார் அப்படின்னு அவ்வளோ ஒரு ஒத்துழைப்பு. அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு குடும்பம் கலம்பம் பள்ளிக்கூடத்தில் வந்து பெரிய அந்த என்ன சொல்கிறது, ஊர் விட்டு ஊர் வந்து வேலை பார்க்கும்போது இங்கே கொடுக்குற ஆதரவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆதரவு தான் எங்களுக்கு வந்து அடுத்தடுத்த உற்சாகத்தை எங்களை கொண்டு போயிட்டே இருக்குது. இங்கே பணி செய்யக்கூடிய ஆயம்மாக்கள் இருக்கிறாங்க, அவங்கள வந்து பார்த்தா என்னன்னு சொல்கிறது, அவங்க ஒவ்வொரு நாளும் கவனிக்கிற கவனிலாம் பார்த்தா வடிவேலு சொல்கிற டைலாக் தான் வந்து அப்பப்போ ஞாபகத்தை வரும். என் தாயே நீ ஓவர்டேக் பண்ணிட்டே அப்படிங்கிற மாதிரி ஒரு வடிவேலு டைலாக் சொல்லுவார். அந்த மாதிரி அந்த அளவுக்கு அவங்களோட பாசங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அன்பு கட்டமைப்புக்குள்ள இந்த பள்ளிக்கூடம் அழகாக போயிட்டுருக்கு. எங்களுக்கான அடிப்படை தேவைகள் கொஞ்சம் சிரமங்கள் இருக்குது, அவ்வளோதான். இந்த கட்டட வசதிகள் கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு முன்னாடி இருந்தவங்களாம் ரொம்ப சிரமப்பட்டு கொண்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து நாங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த மரத்தடியில் அங்கே வேலை பார்த்த நிலையிலும் சரி தான், அந்த விநாயகர் கோயில் இருந்தப்பவும் சரி தான், ரொம்ப சிரமப்பட்டு தான் அங்கே இந்த இடத்த விலை கொடுத்து வாங்கி அதுக்கான முன்னேற்பாடுகள் இந்த கிராம தலைவராக இருக்கட்டும், முன்னாள் பிரசிடெண்ட் அவர்களாக இருக்கட்டும், கடுமையாக உழைச்சிருக்காங்க. பிரசிடெண்ட் அவர்கள்லாம் பார்த்தா அன்றைக்கி வருவாங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருந்தேன். அவங்க கடைசி நேரத்தில் ஒரு பணி காரணமாக நான் போக வேறு சூழல் இருந்துச்சு. ரொம்ப அவங்களும் ஒரு ஃபீல் பண்ணி தான் போனாங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட உழைப்பு வந்து சொல்ல முடியாத அளவில் இருக்குது. மறைமுகமான உழைப்பு அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. எப்படி சொல்கிறது அப்படின்னா, எதையுமே வெளிப்படையாக வந்து நம்ம பார்க்குறதுக்கு ஒரு பார்வை ஒரு கோணமாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்கிறத நம்ம பக்கத்துலேருந்து பார்த்தா நமக்கு தெரியும். அவங்க சொன்ன ஒரு வாக்கு ஒன்று இருக்குது, அதவத்தில் வச்சு சொன்னாங்க. இப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் பதவியில் இருந்தாலும் இல்லாட்டினாலும் பள்ளிக்கூடத்துக்கான நான் எப்போ வந்து முன்னாடி இருப்பேன், எப்போனாலும் நான் கூப்பிடுங்க சார், நான் ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கிறேன்னு அவங்க சொன்னாப்புல. அதை இன்றைக்கும் அவங்க வந்து அதை நடத்திட்டு கொடுத்துட்ருக்குறாங்க. அதை இன்னமும் மறக்க முடியாது. அவங்கள வச்சு தான் முன்னிறுத்தி இன்றைக்கி எல்லாமே பரிசுலாம் கொடுக்கணும், எல்லாம் பிளான் போட்டு வந்திருந்தோம். ஆனால் அவங்க வராத ஒரு சின்ன எனக்கு ஒரு வருத்தம் தான். கண்டிப்பாக அவங்க வந்து அடுத்த ஒரு ஆண்டு விழாவில் கண்டிப்பாக வந்து அவங்க முன்னிருந்து அதை பண்ணணும்னு நான் இந்த நேரத்தையும் கேட்டுக்கிறேன். கிராம தலைவர்கள் அவங்களும் ரொம்ப சப்போர்ட். ஒவ்வொரு தடவையும் வந்து போகும்போது அவங்க பேசக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்தை சார்ந்த அந்த விஷயங்கள்லாம் அவ்வளோ நாலேஜாக இருப்பாங்க. என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, பிள்ளைங்க எப்படி படிக்கிறாங்கங்கிற அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த அளவுக்கு பள்ளி சார்ந்து அவங்களும் யோசிச்சுட்டே இருக்காங்க. எல்லாரும் ஒன்றிணையணும், எல்லாரும் ஒன்றிணைஞ்ச கூடிய விரைவில் நல்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கு இந்த பள்ளிக்கூடத்தை கொண்டு போகிறதுக்கு உங்களோட முயற்சிகள், எல்லாரோட ஒத்துழைப்பும் கூட்டு முயற்சி அதில் இருக்கணும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். இந்த நிகழ்வுக்கு வந்து முக்கிய காரணமாக என்னோடய நண்பர்கள் இருந்தாங்க. என்னோடய அன்பு நண்பர் கோபிநாத் மற்றும் தர்மராஜ் அவர்கள். அவங்க ஸ்கூலில் கூட ஆண்டுவிழா நடத்துனாங்க, அந்த அளவுக்கு அவங்க நடத்தலை. ஆனால் நம்ம பள்ளி கலப்பத்துக்காண்டி அவங்க ரொம்ப டெடிக்கேட்டடாக வேலை பார்த்துருக்காங்க. கொஞ்சம் நஞ்ச உழைப்பு கிடையாது. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கரகோஷம் கொடுக்கலாம்னு இந்த எதிர்பார்க்குறேன். ஏன்னா நான் இன்னைக்கு இப்படி முன்னாடி நான் முன்னே நிற்கிறேன்னா எனக்கு பின்னாடி அவங்க நிற்கிறாங்க, பெரிய பலமாக நிற்கிறாங்க. அந்த வார்த்தைகளை வந்து என்னால் சொல்ல முடியல. எல்லாரும் என்னை தான் தெரியுது, என்னை தான் எல்லாம் பேசுகிறாங்க தவிர அப்படி நான் பார்க்கல. இங்கே இருக்க எல்லாரையும் பார்க்குறேன். அதே மாதிரி முன்னாள் அமைப்பு மாணவர்களாக இருக்கட்டும், அப்புறம் ஏபிஜே அப்துல் கலாம் நற்பணி மன்றம், கலாம் நற்பணி மன்றம், அப்புறம் ஸ்பான்சர் கொடுத்த பெரிய மக்கள், கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு அவங்க அவங்களா வர்றாங்க. இந்த பள்ளிக்கூடத்துக்கு மேலே அவ்வளோ ஒரு அக்கறையும் எல்லாருக்கும் எல்லார் மனசுக்குள்ளேயும் இருக்குது. அதுக்கான சந்தர்ப்பத்தை நம்ம ஏற்படுத்தும் போது அது வெளிப்படுது. உடனே வந்து இது நடக்காது, ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். அப்படிங்கிற மாதிரி அது நடந்துச்சு. கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு ஏன் என்னைய கூப்பிடல, ஏன் எனக்கு வந்து நாங்களும் ஸ்பான்சர் தந்திருப்போம்ல அப்படின்னு டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே அப்படியே வர்றாங்க. ஓ, அப்போ நம்ம தான் என்ன யாருக்கும் தெரியப்படுத்தலையோ, அதுக்கான டைமிங் இன்னும் நமக்கு ரைட்டு. நம்ம வந்த உடனே எல்லாரும் நம்ம அறிமுகம் ஆகாதுல்ல, கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆகும் அப்படிங்கிறனால அதுவும் நான் சரி ரைட்டு நடக்கிறது நடக்கட்டும். கொஞ்சம் போராடி தான் இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறோம்.
அதனால் இப்போ எல்லா அன்பு உள்ளவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் மனமார்ந்த நன்றியை பள்ளி சார்பாக நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. அனைத்து நன்கொடையாளர்களுக்கும் இந்த நேரத்தில் பள்ளி சார்பாக மிகுந்த கடமைப்பட்டிருக்கிறோம். ரொம்ப அன்பு கொண்டு அவங்கள கரங்கூப்பி மகிழ்கிறோம். அதே மாதிரி முன்னாள் மாணவர்கள் அமைப்பு, முன்னாள் மாணவிகள் அமைப்பு எல்லாரும் பள்ளி மேலே அக்கறை கொண்டு இருக்கிறாங்க. இது மீண்டும் மீண்டும் தொடரணும். இந்த வெற்றி பயணம் தொடரணும். இன்றைக்கெல்லாம் கலபம் பேரோட கலபத்தோட பேர் எங்கெங்கெல்லாம் போயிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை நீங்கள் ஃபீல் பண்ணுங்க, போக போக ஃபீல் பண்ணுங்க. இந்த ஆவுடையாளூர் ஒன்றியத்திலே இந்த அளவுக்கு ஒரு ஆண்டு விழா இந்த எல்இடி செட்டப்பில், இந்த கீபோர்டு செட்டப்பில் எந்த கவர்மெண்ட் ஸ்கூலும் நடந்ததே கிடையாது. அப்படி ஒரு சரித்திர நிகழ்வே கிடையாது. எங்கேயாச்சும் இங்கே போய் கேள்விப்பட்டு பாருங்கள். ப்ரைவேட் ஸ்கூலில் நடக்கலாம், அது வேறு. ஒரு கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்லையும் மிஞ்சி போன அளவுக்கு இங்கே நடக்குது. அந்த காட்சி நீங்கள் இன்றைக்கி பார்த்துருக்கீங்க. இங்கே பார்த்துட்டு போனவங்க அத்தனை பேரும் இன்றைக்கி பேசியிருக்காங்க. இன்றைக்கி கலப்பத்தோட பேர் கண்டிப்பாக உங்களுக்கு பெருமையை சேர்த்து கொடுத்த மாதிரி இந்த ஆண்டு விழா நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப மக்களுக்கு அனைவருக்கும் இந்த நேரத்தை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னோட அன்பு நண்பர் தர்மராஜ் அவர்களுக்கு ஏதோ என்னால் முடிஞ்ச இது இந்த துண்டுனால அவர்களை வந்து நான் வந்து நன்றி சொல்ல முடியாது, அவருக்கு அதிகமாக சொல்லணும். இருந்தாலும் அந்த நேரத்தில் கலபம் பள்ளி சார்பாக எல்லா சார்பாகவும் இந்த பொன்னாடி அவருக்கு போத்திக்கிறேன். அன்பு நண்பர் கோபிநாத் அவர்களை மேடைக்கிட்டே இருப்பேன். நீ தானப்பா முன்னாடி இங்கே வேலை பார்த்தாலே வாப்பா வாப்பான்னு கூட்டிகிட்டு மதுரை கூட்டிகிட்டு போய் டார்ச்சர் பண்ணி இங்கே இந்த நடந்த நிகழ்வுக்கு அனைத்துக்குமே பார்த்தா மூல காரணம் அவர் தான். டோட்டல் ஐடியா அவர் தான். நான் இயங்குறேன், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஆனால் என்னைய வந்து பின்புலத்தில் வந்து இயக்குறது நல்ல ஐடியாக்களை சொல்லி ஒன்று ஒன்று பார்த்து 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 ஒரு ப்ரைஸ் போல் எடுக்கணுமா, ஒரு துண்டு எடுக்கணுமா, ஒரு மேடை அமைக்கணுமா, ஒரு கீபோர்டுக்கு என்ன பண்ணலாம் செய்யலாம், அடிக்கடி அடிக்கடி அப்படியே அலைஞ்சிருக்காங்கன்னா நாங்கள் கண்ணு முழிக்காத இரவுகளே இல்லை. 12 மணி 1 மணியெல்லாம் ஆகும் நாங்கள் மதுரை போயிட்டு வரும்போதெல்லாம். எதுக்காக அப்படின்னா பள்ளிக்கூடம், பிள்ளைகள், மாணவர்கள், அதில் எந்த ஒரு பாகுபாடும் இல்லை. ஒரு டெடிக்கேட்டடாக வேலை செய்வோம், அவ்வளோதான். எங்களோட கடந்து வந்த காலங்களும் அப்படி தான் இதுவரை வந்திருக்கிறோம். இந்த நண்பர்கள் வந்து எங்களுக்கு அமைஞ்சது இறைவன் கொடுத்த வரமாக தான் அந்த நேரத்தில் நினைக்கிறேன். என் அன்பு நண்பருக்கு அவருக்கும் இதை தான் நான் சொல்கிறேன். அவருக்கு வார்த்தைகளால் என்னால் எதுவுமே சொல்ல முடியாது. ஒரு அவருக்கு நான் நிறையா செய்யணும். கலபம் சார்ப மக்களாகவும் மக்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் இவருக்கு இந்த பொன்னாடை மகிழ்விக்கிறேன். அன்பு கரம் கொண்டு அவருக்கு கைத்தட்டுங்க. விழாவின் நாயகர்கள் பின்னாடி இருக்கிறாங்க எல்லாரும்.
போத்த முடியல. எங்களுடைய சார்பாகவும் ஆசிரியர் அவர்களுக்கு ஒரு சிறிய மரியாதை.
அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நினைவு பரிசு.
அவங்களும் இந்த நேரத்தில் வந்து KALABAM பள்ளி மக்களை சார்பாக நான் நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா அந்த வெற்றியில் எல்லாரோட பங்கு இருக்குது, இவங்களோட பங்கு முக்கியமாக இருக்குது. கடைசி நேரத்தில் தான் அவங்க வந்து கிடைச்சாங்க. டிசம்பர் மாதம் தான் வர்றாங்க. பள்ளியில் வந்து அவங்களோட ஒர்க்கு ஸ்மார்ட் ஒர்க்காக இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு என்ன முடிக்கணுமோ அதை அட்வான்ஸாக முடித்து எதுவுமே சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்காது. அவ்வளோ சிறப்பான அவங்களோட பணியை வந்து இருக்குது. நான் பக்கத்துலேருந்து பார்க்கறனால அது நல்லா தெரியுது. அவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கு என்னோட சிறிய ஒரு நினைவு பரிசு வச்சுங்களேன். இதை பண்ணணும் செய்யணுங்கிறதெல்லாம் ஒரு ஸ்பீடு இருக்குது பார்த்தீங்களா? இவங்கள்ட்ட தான் பார்க்கணும். ஒன்று எடுத்து அதை முடிச்சே ஆகணுங்கிற மாதிரி ஒரு ஸ்பீடு அவருக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு பணியாளர் நம்ம பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. கண்டிப்பாக இந்த நேரத்தில் அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட ஒரு சின்ன ஒரு நினைவு பரிசை வழங்கிறேன். நன்றி. தீராத ஒரு அக்கறை, இந்த பள்ளிக்கூடத்தை எப்படியாவது முன்னுக்கு கொண்டு வரணுங்கிறது இந்த முன்னாள் மாணவர் அமைப்பை மாணவிகள் அமைப்பை ஏற்படுத்தி இன்றைக்கி இந்த அளவுக்கு கொண்டு வராங்க அப்படின்னா இந்த பள்ளிக்கூடத்தை எப்படியாவது கொண்டு வந்துட முடியாதுன்னு அவங்க சதா சிந்திச்சுட்டே இருக்காங்க. கண்டிப்பாக அவங்கள வாழ்த்துறோம். மேலும் மேலும் அவங்களோட ஒத்துழைப்பு இருக்கணும். இந்த பள்ளி மேலும் வளர்கிறதுக்கு இன்னும் முன்னாள் மாணவிகள் அமைப்பு இன்னும் பெருகணும். இன்னும் நிறைய பேர் கேள்விப்பட்டு இன்னும் பெருகணும். பெரிய சக்தி அதை உருவாகணும்னு அந்த நேரத்தில் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக அவங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. அடுத்ததாக அந்த பள்ளியின் ஆயம்மா, அவங்களோட பேர் என்ன? அந்த வெயிட்டான பொருள் இன்றைக்கும் தூக்குறாங்க, அசராமல் தூக்குறாங்க. அந்த அன்பு தெய்வங்களுக்கு கண்டிப்பாக தாய் மாதிரி எல்லாருக்கும் அந்த சோறு போட அந்த தாய் வந்து கண்டிப்பாக நான் நன்றி கடன்பட்டிருக்கேன். பள்ளி சார்பாகவும் கிராம மக்களின் சார்பாக அவங்களை பெருமைப்படுத்துறதுக்கே இந்த ஒரு நினைவு சின்னமாக அதை கொடுக்குறேன். நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா. கண்டிப்பாக உங்களோட சேவை தொடரணும். இன்னொன்று அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி. என்னங்கிறதெல்லாம் அப்படியே யோசிச்சு யோசிச்சு அவங்களும் செய்கிறாங்க. பார்க்கும்போது அவங்களால எந்த ஒரு தொந்தரவுமே இல்லை. நீட்டாக அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டு, கரெக்டாக அதில் எந்த ஒரு பிசுறும் தட்டாமல் அவங்களோட வேலைகள் இருக்குது. கண்டிப்பாக அவங்களும் நாங்கள் உற்சாகப்படுத்தி தான் ஆகணும். நன்றி தெரிவித்து அவங்களுக்கு ஒரு நினைவு பரிசு. ஆமாம், ஏன் திரும்ப திரும்ப வாங்காதேப்பா. இல்லை, ஓகே, முடியல தானே. நன்றிம்மா. அவங்க வந்து வெளியூர் போயிட்டாங்க. இன்றைக்கி அவங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம், வரலை.